उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुखम् नृसिंहं भीषणं भद्रं मृत्युमृत्युं नमाम्यहम्।
இப்போ போர்டிகோ அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல ரொம்ப பெரிய குழப்பம் போயிட்டு இருக்கு. இப்போ வீட்டை வந்து சதுரமா கட்டிட்டு வெளியே வந்து போர்டிகோ போட்டு இணைக்கிறாங்க. அப்படி இணைக்கும் பொழுது அது என்ன சொல்றாங்க சில பேர் அப்படின்னா, போர்டிகோ தலைவாசலுக்கு வெளியே வரக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சருங்கிறதுனால அது வீட்டோட சேராது அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சில பேர் வந்து இல்ல இல்ல அது வீட்டோட இணைஞ்சிருக்கிற காரணத்தினால அதுவும் வீட்டோட சேரும், அதுக்கும் வாஸ்து இருக்கு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. இந்த போர்டிகோ வாஸ்துங்கிறது மிகப்பெரிய குழப்பத்துல இருக்கு. இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நார்மலி இந்த போர்டிகோ அப்படிங்கிறது என்ன பர்பஸ்க்காக? உங்களோட வாகனங்களை நிறுத்திக்கிறதுக்காக இல்லையா? மதுரை மீனாட்சி அம்மன் டெம்பிள், அந்த கோவிலுக்கு வந்து தேர் முட்டினே ஒரு இடம் இருக்குது, தேர் வெளியே இருக்கும். பெரும்பாலும் எல்லா கோயில்களுக்கும் தேர் வெளியே இருக்கு. கார், இப்போ கடவுளுக்கான கார்ஸ்லாம் வெளியே தான் இருக்கு. இந்த ராஜகோபால சுவாமிகள், மன்னார்குடி ராஜகோபால சுவாமிகள் மட்டும் கார் உள்ள இருக்கு. இந்த போர்டிகோ அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் சரியா இருக்கா முதல்ல, சரியா இல்லையா அப்படின்னு. பெரும்பாலும் இப்ப கிழக்கு பார்த்து வடகிழக்குல வந்து போர்டிகோ வரும். ஓகே, அந்த போர்டிகோ அமைக்கிற விதத்துல வந்து ரொம்ப இதா இருக்கும். நிச்சயம் அவங்ககிட்ட பில்லர் டிராயிங் கேட்கணும். பில்லர்ஸ் கரெக்டா சதுர செவ்வகத்துல இருக்கு, எந்த பில்லரும் கூட போயிடல, குறைய வந்துடல, எந்த இடமும் வெட்டுப்படவும் இல்லை வளரவும் இல்லை அப்படிங்கறத முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். நம்பர் 1. சரி, நம்பர் 2, பாரமே போடக்கூடாதுன்னு சொன்னீங்க, வடகிழக்குல போர்டிகோ வச்சுட்டாங்க, என்ன பண்றது? அதான் ஒரு question. It's a static weight or dynamic weight. Car அப்படிங்கிறதுக்கூட wait என்ன? கனரக வாகனம் கிடையாது, அவங்கவுங்க சக்திக்கு பொறுத்தாப்புல வாங்கிப்பாங்க. நார்மலாக வந்து அது டெய்லி உபயோகத்தில் இருக்கிறப்ப அது டைனமிக் வெயிட் ஆயிடுது இல்லையா? காலையில் போகிறது, நைட்டு வந்து திருடர் பயங்களுக்காக உள்ள நிப்பாட்டுறோம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரோட்லேயே கூட நிப்பாட்டிடுவாங்க. நம்மளா பெட் அனிமல்ஸ் ஆதி காலத்தில் நம்ம கால்நடைகள் எல்லாம் வளர்த்தது பெரும்பாலும் வடமேற்கில் தான் வளர்த்தோம். நார்மலாக போர்டிகோ கேண்டிலிவர் முறைப்படி அக்னி மூலையில் போடுறது சால சிறந்தது. அந்த அளவுக்கு இப்பெல்லாம் இடங்கள் கிடைக்கிறது இல்லை. சரி, ஈசானியத்தில் போடுறீங்க, நீங்கள் சங்கல்பம், அதாவது காலையில் போயிடுது, நைட்டு வந்து அது ஒரு சேஃபான இடத்துல நிப்பாட்டுறோம் அப்படிங்கிறப்ப அது ஒரு டைனமிக் வெயிட்டாக இருக்குது. Still it's a problem. அது வந்து பெரும்பாலும் வடகிழக்கில் வந்து போர்ட்டிகோ அவாய்ட் பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனம். இப்போ சனி பகவான் சுக்கிர பகவான் எடுத்துட்டா சனி பகவான் வந்து நல்ல இன்ஜினியர்ஸ் நல்ல வேலையாட்களை கொடுத்து ஒர்க்மேன்ஷிப்லாம் சூப்பராக முடிச்சிருவார். பட் அது அழகாக இருக்குது அப்படிங்கிறது விஷயம் வர்றப்ப இந்த போர்ட்டிகோ, அதுவும் கொங்கு நாட்டு பக்கத்தில் இது நிறையவே இருக்கும். அந்த போர்ட்டிகோ இருந்தால் தான் ஒரு பந்தா, ஒரு ப்ரைடு அப்படிங்கிற ஒரு விஷயத்திலே போர்ட்டிகோ. காருக்கோ இல்லையோ அது அப்புறம் அடுத்த நெக்ஸ்ட் அந்த போர்ட்டிகோ கட்டுறாங்க. ஸோ அது நிறைய அந்த கார் யூஸ் ஆகிட்டு இருக்கிறப்ப வந்து அது டைனமிக் வெயிட் ஆயிடுது. அதனால ஒன்றும் பெரிய கோளாறு இல்லை. சும்மா வாங்கி அது கரேஜ் மாதிரி போட்டு மூடி வச்சிருக்கிறப்ப அதுக்கான பலாபலன்கள் உண்டு. அது நம்ம பெரும்பாலும் வடகிழக்கில் போர்ட்டிகோ அவாய்ட் பண்ணிக்கிறது. இந்த சுக்கிரனோட தாக்கம் ஆர்கிடெக்ட், அந்த இடத்துல ஒரு போர்ட்டிகோ வந்து அழகாக இருக்கும். அது கட்டாயம் சொல்லுவாங்க, 7 வருஷம் படிச்சுட்டு வந்துட்டு அதை இப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. இன்னொன்று அதே ஈசான்யத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரூஃபை வந்து தனிச்சு போடுவாங்க. பெரும்பாலும் இந்த ரூஃப்னு வந்துட்டா அந்த இடத்த மட்டும் தாழ்த்தணுங்கிற அவசியம் இல்லை. போர்ட்டிகோ ஓகே, பட் மேலே ரூஃப் போடுறது 10.5 அடி 11 அடி கணக்கு வச்சுருந்தோம்னா ஃப்ளோரிங்லேருந்து உத்திரத்துக்கு அது எல்லா இடத்துலையும் மெயின்டைன் ஆகிறது தான் என்னைய பொறுத்த அளவுக்கு அது சால சிறந்தது. இந்த போர்ட்டிகோ அப்படிங்கிறது வந்து மனோரீதியான விஷயம். கராஜ் அப்படிங்கிறது வந்து என்னைய பொறுத்த அளவுக்கு எப்பயாவது ஒரு அக்கேஷனலாக தான் கார் வெளியே எடுத்துகிட்டு போவோம் அப்படிங்கிறது வந்து தென்கிழக்கில் போட்டுக்கிறது கேண்டிலீவர் முறைப்படி, அதாவது பில்லரை தாண்டி இன்னொரு பில்லர் வந்துடக்கூடாது. அந்த மாதிரி நல்லா வாசனை பில்லரை வச்சு டிசைன் பண்ணிக்கிறது நல்லது. ஏன் அப்படிங்கிறது வந்து தலைமையில் பாரம், அது வந்து ஒரு சில டிஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது, அந்த தலையில டிஸ்ட்ரெஸ் வந்து அது ஹார்ட் வரைக்கும் போகிறது ரொம்ப இது. அதனால பெரும்பாலும் ஒரு சில வீடுகள்ல அந்த இடத்துல மாடிப்படியாக அமைச்சிடுவாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப மோசமான விளைவுகளை தரக்கூடியது. அதனால தான் அதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறோம். இல்லை நிச்சயம் இந்த ஈசானியங்கிறதுக்கு ஒரு எல்லை இருக்கிறது, உங்கள் நீலாகலத்தை பொறுத்து அதை தாண்டி அந்த லேண்டிங் விழுகணும், அந்த இடத்துல பாரம் விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறது. Hope I answer you.